அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் வையம்பட்டி தாலுகால மணப்பாறைக்கு அருகில் குரும்பப்பட்டி கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆசாத் ரோட்டில் புறத்தாக்குடி ஆர்ச்சுக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருச்சி திண்டுக்கல் ஹைவேலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்துள்ள நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் கிணறு, போர்வெல், FREE EB service வசதி இருக்குது. கிணறு மற்றும் போர்வெல்லில் 5 HP மின் மோட்டார் பயன்படுத்துகிறாங்க. நல்ல தண்ணீர் வளமிக்க நிலம். நிலத்தை சுற்றிலும் ஃபென்சிங் அமைச்சிருக்கிறாங்க. எளிதாக தண்ணீரை நிலம் முழுமைக்கும் கொண்டு செல்வதற்கு நிலத்திற்கு அடியில் PVC pipeline அமைச்சிருக்கிறாங்க. 450 சதுர அடியில் ஹால், பெட்ரூம், கிச்சன் வசதியோட 1 BHK வீடு ஒன்று இந்த நிலத்தில் அமைஞ்சிருக்கு. 150 மாமரங்கள், 150 கொய்யா மரங்கள், 150 எலுமிச்சை மரங்கள் பயிரிட்டிருக்கிறாங்க. தென்னங்கன்றுகளும் பயிரிட்டிருக்கிறாங்க. தற்பொழுது கொய்யா கனிகள் வந்து அறுவடை செய்கிறாங்க. இந்த நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல சாலை வசதி இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி உட்புறமாக அந்த நிலம் அமைஞ்சிருக்கு. மண் சாலை வசதி இருக்குது. Single owner. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா நேரடி விற்பனை, டைரக்ட் owner sale. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக நிலத்தினை விற்பனை செய்கிறாரு. நீங்களே நேரடியாக அனைத்து விவரங்களையும் உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். Please excuse for agents, direct buyers மட்டும் கால் பண்ணுங்கள். ஏஜென்ட் கால் பண்ணாதீங்க இந்த சேலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 5 ஏக்கர் 25 சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு 20,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகில் குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு விவசாய நிலம் நேரடியாக உரிமையாளரிடமிருந்து வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.